இன்றைய மன்னா சங்கீதம் 63 2வது வசனம். சங்கீதம் 63:2. இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன். நேற்றைய வசனத்தின் தொடர்ச்சியாக இந்த வசனத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தாவீது சொல்கிறார், உமது வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன். எங்கு கண்டார்? யூதாவின் வனாந்தரத்தில் இருக்கும்போது கர்த்தருடைய வல்லமையும் மகிமையும் கண்டாராம். காரணம், கர்த்தரை பார்க்க ஒரு ஆசையாயிருந்தாராம். இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையும் உமது மகிமையும் கண்டேன். உங்களுடைய வனாந்தரம் கர்த்தருடைய வல்லமையை பார்க்கிற இடமா இருக்கும். உங்களுடைய வனாந்தரம் கர்த்தருடைய மகிமையை பார்க்கிற இடமா இருக்கும். மோசே இஸ்ரவேல் ஜனங்களும் வனாந்தரத்தில் இருந்தபோது அநேக முறை கர்த்தருடைய மகிமையை கண்டார்கள். கர்த்தருடைய மகிமை அந்த இடத்தை நிரப்பினதை பார்த்தார்கள். கர்த்தருடைய மகிமை வனாந்தரத்தில் இந்த ஆசரிப்பு கூடாரத்தின் மீது வந்ததை பார்த்தார்கள். அதே போல தாவீதும் சொல்கிறார், உமது வல்லமையும் உமது மகிமையும் கண்டேன். நீங்களும் கர்த்தருடைய வல்லமையும் கர்த்தருடைய மகிமையும் பார்ப்பீர்கள். கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்போது, கர்த்தருடைய வல்லமையை பார்க்கும்போது அது வனாந்தரத்துல பலத்த மாற்றங்களை கொண்டு வரும். வனாந்தரத்துல நீங்க தனியா இல்லை, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை அறிய உதவியாய் இருக்கும். ஆனால் இன்னைக்கு நமக்கு வேண்டியது அவரை பார்க்க நமக்கு ஒரு ஆசை வேண்டும். வனாந்தரத்துல இருக்கும்போது பலவிதமான கவலைகள், பாரங்கள், சோர்வுகள், மன அழுத்தங்கள், மன உளைச்சல்கள் எல்லாம் வரும். நம்மளை வழிவிலகச் செய்ய பார்க்கும். ஆனால் இவைகளின் மத்தியில் கர்த்தரை பார்க்க வேண்டும் என்கிற நமக்கு அந்த ஆசை இருக்கும்போது அவருடைய வல்லமையும் மகிமையும் நாம் பார்ப்போம். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய வல்லமையும் மகிமையும் நீங்களும் காண்பீர்கள். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய வல்லமையும் உம்முடைய மகிமையும் நாங்கள் பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய கிருபையுள்ள கரம் ஒவ்வொருவர் மீது அமர்வதாக. உம்முடைய உற்சாகமான ஆவி அவர்களை தாங்குவதாக. உம்முடைய பலன் அவர்களுக்குள்ளாக இறங்கி வருவதாக. உம்முடைய நன்மைகள் இறங்கி வருவதாக. உம்முடைய ஆசீர்வாதங்கள் இறங்கி வருவதாக. உம்முடைய பிரசன்னம் அளவில்லாமல் மூடட்டப்பா. உம்முடைய கிருபை சூழ்ந்திருக்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய வல்லமையும் மகிமையும் பார்க்க உதவி செய்யுங்க. இந்த பலத்த புயத்தை பார்க்க உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.